அனைவருக்கும் வணக்கம். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை வார பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். மேச ராசி நேர்களே, அதிகமான பலனை பெறும் வாரமாக இந்த வாரம் அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு பல விதத்தில் இருந்த தடைகள் நீங்கி நன்மைகளே நடக்கும் வாரமாக அமைய உள்ளது. சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிகமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். ரிஷபராசினர்களே, இந்த வாரம் சிறப்பான பலனை பெறும் வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரம் நடக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் பிரச்சனைகள் தீர்ந்து சுமூகமான நல்லுறவு உண்டாகும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. உறவுகளாலும் நன்மைகள் உண்டாகும். வேலையில் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. எனவே வேலையில் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருந்தால் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். சொந்த தொழில் லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.